மகாராஜாதிராஜ ராஜகம்பீர சோழ வளநாட்டின் காவிரியின் தென்பால் அமைந்திருக்கக்கூடிய பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றும் அம்பாள் மயில்வடியில் பூஜை செய்த தலமும் அரை நூற்றாண்டு கடந்து அபயா எனும் பெண் யானை தொண்டு செய்யும் தலமும் காசிக்கு நிகரான ஆறு தலங்களுள் ஒன்றும் இந்திரன் பிரமன் வியாழன் அகத்தியர் சப்த மாதர்களும் வழிபட்ட தலமும் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் தேவார பாடல் பெற்ற சிறப்பை உடைய தலம். பிறப்பு இறப்பு எனும் மாறுபாட்டை அகற்றுகின்றவன், தெவிட்டாத ஆனந்தத்தை அருள்பவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், எண் நிறைந்த வடிவெடுத்திருப்பவன், உள்ளத்தில் அமிர்தமாக ஒளிபவன், விஷத்தை விபு திருப்பி அமிர்தமாக்கியவன், தொழுபவர்களின் துயர்களை தீர்ப்பதே தொழிலாய் கொண்டவன், தொழாது இருப்பவர்களுக்கு அனைத்து வகையான செல்வங்களையும் வாரி வழங்கும் வள்ளல் பெருமான் கௌரி தாண்டவர் செங்கோல் கொண்டு ஆட்சி புரியும் மயிலாடுதுறையரன் அபயாம்பிகை தாயார் உடனாகிய மயூரநாத பெருமான் எழுந்தருள்கிறார், வருகிறார், வருகிறார், வருகிறார்.